அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட ஆன்லைன் விசா சேவை. இனி உட்கார்ந்த இடத்திலே குவைத் விசா பெற முடியும். மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து Kuwait, Saudi Arabia, Qatar, United Arab Emirates ஆகிய நாடுகளுக்கு வரும் பயணிகள் எச்சரிக்கை, மிக முக்கிய எச்சரிக்கை வீடியோ வெளியாகியுள்ளது. அடுத்து குவைத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான புதிய விமான சேவை ஒப்பந்தம் டெல்லியில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. அடுத்து 1461 வெளிநாட்டவர்களை நாடு கடத்த போகும் உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்களின் உத்தரவின் பேரில் மேஜர் ஜெனரல் அல் அத்வானி அவர்களின் மேற்பார்வையில் உள்துறை அமைச்சகம் ஆன்லைன் குவைத் விசாவை அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்துள்ளது. இந்த ஆன்லைன் குவைத் விசா 4 பிரிவுகளாக வழங்கப்படுகிறது. Tourist visa, business visa, family visa மற்றும் கவர்மெண்ட் விசா. இதில் டூரிஸ்ட் விசா பார்த்தீங்கன்னா 3 மாதம் வரை வழங்கப்படுகிறது. பிசினஸ் விசாவானது மாநாடுகள், கூட்டங்கள் போன்ற வணிக நோக்கங்களுக்காக வழங்கப்படுகிறது. இந்த பிசினஸ் விசாவுக்கான வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா 1 மாதம் வரை தான். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி விசாவானது குவைத்தில் வசிக்கும் குடும்ப உறுப்பினர்களை பார்க்க நெருங்கிய உறவினர்கள் மட்டும் வழங்கப்படுகிறது. இதற்கான வேலிடிட்டி 1 மாதமாகும். நான்காவது கவர்மெண்ட் விசா அதிகாரப்பூர்வ பணிகள், மாநாடுகள் மற்றும் இருதரப்பு மீட்டிங்கில் பங்கேற்கும் அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகிறது. இதற்கான வேலிடிட்டியும் 1 மாதமாகும். அதுபோல விசா எக்ஸ்பைரி ஆவதற்கு முன்பு வெளிநாட்டவர்கள் குவைத்தை விட்டு வெளியேறாவிட்டால் கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அதுபோல இந்த புதிய ஆன்லைன் விசாவை பயன்படுத்தி இந்தியர்கள் அனைவரும் குவைத் வரலாம் என்றால் அது முடியாது. அதாவது GCC நாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் மட்டுமே இந்த புதிய ஆன்லைன் விசா திட்டத்தை பயன்படுத்தி குவைத் வர முடியும். அடுத்த தகவல், குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையிலான புள்ளி விவரத்தை தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. அதாவது அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி சட்டத்தை மீறிய வெளிநாட்டவர்கள், தேடப்படும் குற்றவாளிகள், போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டவர் என மொத்தம் 1461 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் புள்ளி விவரம் வெளியிட்டுள்ளது. இதில் இக்காமா இல்லாதவர்கள் மற்றும் இக்காமா இருந்தும் மற்ற இடங்களில் வேலை செய்தவர்கள் 730 நபர்களும், தலைமறைவாக வாழ்ந்து வந்த 731 நபரும் அடங்குவர். விரைவில் இந்த வெளிநாட்டவர்கள் அனைவரும் ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்படுவார்கள் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல குவைத்திலிருந்து குற்றம் செய்து வாஹித் மரா ஒரு தடவை வெளிநாட்டவர் ஃபிங்கர் வைத்து தங்களது சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட்டால் மீண்டும் அவர்களால் குவைத் வர முடியாது. அதனால குவைத்திலிருந்து ஃபிங்கர் வைத்து இந்தியா, இலங்கை சென்ற நம்ம ஆளுங்க மீண்டும் புதிய பாஸ்போர்ட், புதிய விசாவில் குவைத் வராதீங்க. ஏன்னா குவைத் ஏர்போர்ட்டில் உள்ள இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்ல உங்க மொத்த ஜாதகமும் இருக்கும். குவைத் ஏர்போர்ட்லேருந்து மீண்டும் ஊருக்கு ஃப்ளைட் ஏற்றி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம செலவு செய்த ஃப்ளூஸ் குல்லு ஹசாரா மொத்த பணம் வேஸ்ட் ஆகிடும். இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தும் இந்தியாவும் தற்போது திருத்தப்பட்ட விமான சேவை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 12,000 விமான இருக்கைகள் வரை தான் பயணிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது கையெழுத்திடப்பட்டுள்ள புதிய ஒப்பந்தத்தின்படி இனி ஒரு வாரத்திற்கு 18,000 விமான இருக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அதிகப்படியான இந்தியர்கள் குவைத் செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் சிவில் விமான போக்குவரத்து செயலாளர் சமீர் குமார் சின்ஹா மற்றும் குவைத்தின் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரின் தலைவர் ஷேக் ஹமூத் அல் முபாரக் தலைமையிலான பிரதிநிதிகளுக்கு இடையே புதுடில்லியில் நடந்த சந்திப்பின் போது இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 40 நேரடி விமான சேவைகள் இந்தியா மற்றும் குவைத்துக்கு இடையே செயல்படும். அதாவது Kuwait Airways, Jazeera Airways, Indigo Airlines, Air India Express மற்றும் ஆகாஷ் ஏர்லைன்ஸ். இந்த 5 விமான நிறுவனங்களின் விமானங்கள் மட்டுமே குவைத்துக்கும் இந்தியாவுக்கும் நேரடி விமான சேவை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த தகவல், குவைத்தை பொறுத்த வரைக்கும் சூனியம் செய்வது, குறி சொல்வது ஆகிய செயல்களில் ஈடுபட்டால் குவைத் சட்டப்படி கடுமையான தண்டனை வழங்கப்படும். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி சூனியம் மற்றும் குறி சொல்லும் செயல்களில் ஈடுபட்டு வந்த ஒரு அரபு நாட்டை சேர்ந்தவனை உள்துறை அமைச்சகம் அதிரடியாக கைது செய்து அவன் சூனியம் செய்ய பயன்படுத்திய பொருட்களை பறிமுதல் செய்துள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க அந்த வீடியோ. மேலும் இது போன்ற செயல்களில் யாராவது ஈடுபட்டால் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதனால குவைத் வரும் நம்ம ஆளுங்க சூனியம் செய்யப்படும் பொருட்களை, தாயத்து, தகடு போன்ற பொருட்களை குவைத்திற்கு கொண்டு வராதீங்க. குவைத் மட்டும் கிடையாதுங்க, Saudi Arabia, Oman, Bahrain, Qatar, United Arab Emirates இப்படி எந்த அரபு நாடுகளுக்கு சென்றாலும் தாயத்து, தகடு போன்ற பொருட்களை கொண்டு செல்லாதீங்க. அதிக எச்சரிக்கையாக இருங்க. அதுபோல மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 15,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 27 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 18,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 35 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 14,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 45 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 12,000 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 27 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு குவைத் 10,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு பெங்களூர் 39 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 65 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 60 குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 280 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 977 ரூபாய் 99 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 82 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 336 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.